இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
90s கிட்ஸுகளோட வாழ்க்கை கனவு போன்றது. எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாமல் தாத்தா பாட்டி நண்பர்கள்னு தெருவில் விளையாடி சுற்றி திரிந்து வளர்ந்தவங்க. 90s கிட்ஸுகளோட ஒவ்வொரு தருணங்களும் இன்றைக்குமே மறக்க முடியாததா இருந்துட்டு வரும். அப்படி 90s கிட்ஸுக்கு பிடிச்சமான ஃபேவரட் தொகுப்பாளர்கள் யார் யார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்துல் ஹமீத். அப்துல் ஹமீத் பாட்டுக்கு பாட்டு அப்படின்ற நிகழ்ச்சியை நடத்திட்டு வந்தாரு. ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே இந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி எல்லார் வீட்லையும் கட்டாயம் ஓடும். புது பட பாடல்கள், பழைய பாடல்கள்னு இந்த நிகழ்ச்சி கேட்கிறவங்கள மனச இலகுவாக்கும். இவரோட தனித்துவமான குரலால ரொம்பவே பிரபலமானாரு. உமா. பெப்சி உங்கள் சாய்ஸ் அப்படின்ற நிகழ்ச்சியை நடத்தினவங்க தான் உமா. இந்த நிகழ்ச்சியை நடத்தினதுனால இவங்கள பெப்சி உமா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த நிகழ்ச்சியை இவங்க ரொம்பவே அழகா சிரிச்ச முகத்தோட நடத்துவாங்க. இவங்களுக்கு அப்படின்னு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே அந்த நேரத்துல இருந்தது. விஜயசாரதி. நீங்கள் கேட்ட பாடல் அப்படின்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினவங்க விஜயசாரதி. இவர் பல பல இடங்களுக்கு போயிட்டு அங்க இருக்கிற மக்களை சந்திச்சு உங்களுக்கு பிடிச்ச பாடல் எது அப்படின்னு கேட்டு பேசுவாரு. அவர் பேசுற விதமும் ஒவ்வொரு இடத்துக்கும் போறதையும் பாக்குறதுக்குனே 90s கிட்ஸுக்கு ரொம்பவே ஆவலா இருந்தாங்க. அனுஹாசன். காஃபி வித் அனு அப்படின்ற நிகழ்ச்சியை விஜய் டிவில தொகுத்து வழங்கினவங்க அனுஹாசன். இவங்களோட நிகழ்ச்சியில பல திரை பிரபலங்கள் வந்து பேசுவாங்க. இவங்களுக்கு அடுத்ததா தான் காஃபி வித் டிடி அப்படின்னு திவ்யதர்ஷினி தொடர்ந்து தொகுத்து வழங்கிட்டு வந்தாங்க. இவங்க கேள்வி கேட்கிற விதமும் பிரபலங்கள் கூட பேசுற விதமும் பாக்குறவங்களை ரொம்பவே ஆர்வமோட கேட்க வைக்கும். ஸ்வர்ணமால்யா. இளமை புதுமை அப்படின்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினவங்க ஸ்வர்ணமால்யா. இவங்களுக்கு மிக நீளமான முடி இருக்கும். அதனாலேயே பிரபலமானவங்க ஸ்வர்ணமால்யா. 90s கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச தொகுப்பாளர்கள்ல இவங்களும் ஒருத்தவங்க. அர்ச்சனா. காமெடி டைம் அப்படின்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினவங்க அர்ச்சனா. இப்போ இருக்கிற மாதிரியே அப்பவும் அர்ச்சனா ரொம்பவே காமெடியா பட படன்னு பேசக்கூடியவங்க. அதனால இவங்களுக்கு ஏராளமான ரசிகர்கள் இருந்தாங்க. சுரேஷ்குமார். டாப் 10 மூவிஸ் அப்படின்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினவர் சுரேஷ்குமார். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே புது படங்கள் எந்த படம் தரவரிசையில முதல் 3 இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்கு பாக்குறதுக்குன்னே எல்லாருக்குமே ஆவலா இருக்கும். இவரோட நிகழ்ச்சி எப்பொழுது வரும் அப்படின்னு காத்திருந்து பாக்குறவங்க பலர் இருந்தாங்க. அப்படி இவர் பேசுற விதமும் இவரோட குரல் எல்லாமே கவர்ற வகையில இருக்கும். ரத்னா. திரை விமர்சனம். ஞாயிற்றுக்கிழமை காலைல 9:30 மணி அளவுல இவங்க சொல்ற திரை விமர்சனத்துக்கு காத்திருக்கவங்க பல பேர். இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு படத்துக்கு போறவங்களும் இருந்தாங்க. ஏன்னா அப்போ படத்தோட ரிவ்யூ சொல்ல இவங்களை தவிர வேறு யாரும் இருந்தது கிடையாது. இவங்களும் 90s கிட்ஸோட ஃபேவரட் தொகுப்பாளர் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே comment பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.